அண்ணா என்னண்ணா காலையிலே படுத்துட்டீங்க?
டேய், வேற என்ன வேலை செய்ய சொல்ற?
என்னண்ணா காலையிலே தூங்குற வேலையா?
பின்ன தூங்குற வேலையை விட்டு என்ன கலெக்டர் ஆஃபீஸ்ல வேலை செய்யறோம்? உட்காரா டேய், வேற என்ன வேலை நமக்கு?
நமக்கு உண்டான கலெக்டர் ஆபீஸ் இதுதானே. சரிண்ணா.
ஆமா, ஒரு பையன் ஒருத்தன் வரா இல்ல, யார் அவன் பையன் மாட்டின்னு?
இந்த தம்பியா? நம்ம அண்ணா எலக்ட்ரீஷியன் அசோக் இல்ல, அவங்க பையன் சின்ன பையனா, அசோக் வீட்டு பையன் சின்ன பையன் கிஷோரு.
கிஷோரா? ஆமா, என்ன வேலை செய்யறான் பையன்? பேக்கோட போட்டுதான் என்ன வேலை செய்யறான்?
நான் பையன் ஐடி கம்பெனில சென்னையில வேலை செய்யறானா, மாசம் ஒன்றரை லட்சம் ரூபாய் டு ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குறான்.
என்னது ரெண்டு லட்சம் ரூபாயா? ஏண்டா டேய், ஏடா அவங்க ஒப்பனையே சும்மா ஊர் சுத்தி நடந்தோடா, அவங்க பையன் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறானா?
அண்ணே ஏன்னா ஒரு மாதிரி ஆயிட்டீங்க, என்னண்ணா ஆச்சு?
ஏய், இவன் ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் சம்பாதிப்பான், அப்புறமா ஃப்ளைட்டில் போவான், ட்ரெ வட இந்தியா டூர் போவான், காஷ்மீர் போவான், போயிட்டு ஏரோப்ளேன்லேருந்து இறங்குற மாதிரி ஒரு வீடியோ போடுவான். அதை பார்த்துட்டு ஃபேஸ்புக்கில் நம்ம லைக் பண்ணோம், சப்ஸ்கிரைப் பண்ணோம். ஏண்டா டேய், நான் சும்மா கிடந்த பசங்கடா, இவங்க பாட்டெல்லாம் இதெல்லாம் சொன்னாங்களே என்னமோ போப்பா. ஏய் பெருசாமி, ஆமா இந்த பசங்க ரெண்டு பேரும் யாராவது?
அண்ணா இந்த பசங்களா? உங்க பங்காளி பழனி அவங்க பையனா?
அப்படியா? ஏண்டா ஊர்ல இருந்தானுங்க. சரிடா. ஆமா, என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறானுங்க இவனுங்க?
கடத்தூர் டு பொம்படி செல்லும் வழியில டிபார்ட்மெண்ட் பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஓபன் பண்ணிருக்காங்கண்ணா. மாசத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறாங்களாம்.
டேய் என்னடா சொல்ற, மாசம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறாங்களா எங்க பங்காளி வீட்டு பசங்களா? ரொம்ப தப்பாச்சே.
அண்ணே நீங்க ஒன்னும் ஃபீல் பண்ணாதானே, ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ண புதுசுல கொஞ்சம் நல்லா ஓடிச்சான், இப்போ எந்த ஓட்டமும் இல்லை, அவங்களே கடை சேல் பண்ற நிலைமையில இருக்காங்களாம். நீ ஒன்னும் ஃபீல் பண்ணாதானே, தைரியமாயிருண்ணே.
அப்படியா? ஏண்டா டேய், அவன் அவன் வந்து சும்மா ஊர் சுத்தி நடக்கிறவங்களாம் கடையை வச்சுக்குவான், அப்புறம் பார்த்தாக்கல பெரிய பெரிய கார்ல போவான். இவனுக்கெல்லாம் நம்ம டாட்டா காட்டின்னு உட்காந்து கிடக்கணும். நல்ல வேலைடா, கடை விற்கிற மாதிரி வந்துருச்சு இல்ல?
சே- சேலம் தானே சொல்றாங்க, இன்னும் நிறைய பேரோட சொன்னா அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க.
சரிடா, கடவுளுக்குறான்டா. டேய்
என்ன இது?
என்ன மனுஷன்?
மாப்பிள, ஏடா வந்தோடனே படுத்துறியா? எந்திரா.
என்ன மாம்ஸ் இப்பதான் நானே வந்து படுக்கிறேன், என்ன தொந்தரவு பண்ற?
டேய் தம்பி இங்க வாடா.
என்னண்ணே?
தூரமா ரெண்டு பேரும் போறாங்களே, அவங்க யாரா அவங்க?
அங்க ஒருத்தர் சித்தப்பா இருக்கார்ல, அவரோட மாமியாரோட ஒண்ணு விட்டு பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்களோட அத்தை இருக்காங்கல்ல, அந்த அத்தையோட பொண்ணோட சகல்சி இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் பையன்தான் அந்த ரெண்டு பேரும்.
டேய் தம்பி சூப்பர்ரா, தெளிவா சொல்றா. உன்ன மாதிரி ஊருக்கு நாலு பேர் இருந்தாங்கடா அப்படியே விலாசம் அருமையா சொல்லிடுடா. சரிடா, போடா போடா போடா.
ஆமா, எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து பாக்குறேன், அதே திண்ணை, அதே வேஷ்டி, அதே சட்டை, அதே ஆளுங்க. இங்க வரவங்க போறவங்க எல்லாரையும் குறை சொல்லினே இருக்கீங்க. ஏன் உங்களுக்கு வேற எந்த வேலையும் இல்லையா? அவன் ஊர் விட்டு ஊரு போய் சம்பாரிச்சுட்டு வந்துட்டு நிலம் வாங்குறான், வீடு கட்டுறான், அவன் சொந்த தொழில பண்றான். நீங்க ஊர் விட்டு ஊர் போக மாட்டீங்க, நாலு காசு சம்பாதிக்க மாட்டீங்க. சம்பாதிச்சுட்டு வரவன் மேல பொறாம மட்டும் கழுத்து வரைக்கும் இருக்கு. ஊருக்கு நாலு பேர் இப்படித்தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சும்மா உக்காந்துங்கிறது என்ன சாதாரண விஷயமாடா? நீ வந்து உக்காந்து பாடுறா, யாரு என்ன பண்றான்னு நீ நோட் பண்றதே பெரிய விஷயமா இருக்குது.
இந்த வழியில எவன் வர்றான் போறான், எவன் ராத்திரில வர்றான் பகல்ல போறான், ராத்திரில என்ன செய்யறான் பகல்ல என்ன செய்யறான்னு தகவலை சேகரிச்சு அவனை பத்தி பாதி உண்மையும் பாதி பொய்யும் சொல்றது எவ்வளவு பெரிய வேலை தெரியுமா? அது இன்னும் சாதாரணமா சொல்லிவிட்ட நீ.
யோ, நான் சொல்லுவதே மறந்துட்டியா? நீங்க ரெண்டு பேரும் இங்க பேசினுக்கிற நேரத்துல அங்க பக்கத்து தெரு டீ கடைக்காரனோட பையன் உங்க பொண்ணை கூட்டின்னு ஓடி போயிடுச்சான். எல்லாரும் ஊருக்குள்ள பரபரப்பா பேசிக்கினாங்க.
என்னது ஓடி போயிட்டாளா? ஏய் எல்லாம் வாங்கடா, அவளை எங்க இருந்தாலும் விடவே கூடாதா, வாங்கடா போலாம் வா.
யோ, ஒரு நிமிஷம் நில்லுங்க நில்லுங்க. ஆமா, முதல்ல உனக்கு கல்யாணம் ஆச்சா?
ஆமா, கல்யாணமே ஆகலையே.
என்னடி இது?
ஏ பேயில போமா இலே.
சொன்ன விஷயம் உண்மையா பொய்யான்னு தெரியாம நீங்க ஓடுறீங்க. வதந்தி ஒருத்தவங்களை பத்தி பொருளை பேசுறது அது கைப்பிடி இல்லாத கத்தி மாதிரி. சொல்றவனையும் பாதிக்கும், கேட்கறவனையும் பாதிக்கும்.
ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி வாரம் போறவங்க எல்லாம் ஜெயிங்க. மாதம் மும்மாரி மழை பெஞ்சு செழிப்படைஞ்சு ஊரு விளங்கும்.